நம்ம முன்னாடியில இருந்தே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்தியாவை பொறுத்தளவுல இந்தியாவுல என்னென்ன மாதிரி கிளர்ச்சிகளையும் போராட்டங்களையும் ஏற்படுத்தணும் அப்படின்னு பலரும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்தியாவுக்குள்ளேயே பல விஷயங்கள் இருந்தாலும் இப்ப இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்ல ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அமெரிக்காவில இருக்கக்கூடிய கனடாவுல வந்து பார்த்தோம் அப்படின்னா காலிஸ்தான் அமைப்பு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஆக்சுவலா அந்த காலிஸ்தான் அமைப்பு அப்படிங்கிறது என்னன்னா அங்க வாழக்கூடிய சீக்கியர்கள் இந்தியாவுல பஞ்சாப் மாகாணத்தை வந்து எங்களுக்கு தனி நாடா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அமைப்பு வந்து அந்த போராட்டத்தை மட்டும்தான் முன்னெடுக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
ஸோ இதை தாண்டி என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே தூண்டப்படுது, என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப பேரதிர்ச்சிக்கு உள்ளாகும்.
ம்.
ஸோ நிறைய பேருக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் வந்து நிறைய பேரை மறந்துருப்போம். அந்த டயத்தில் கனடாவில் வாழக்கூடிய இந்த காலிஸ்தான் அமைப்புகள் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவில் வந்து கிளர்ச்சிகளை தூண்டி விட்டாங்க, எந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க அப்படிங்கிறத அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் உன்னிப்பாக கவனிச்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கும் பொழுது செங்கோட்டையில் ஏற்றிருந்த அந்த கொடியை கூட கீழே இறக்கியிருந்தாங்க. சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அதனுடைய கொடியை வந்து அந்த செங்கோட்டையில ஏற்றுனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. மிகப்பெரிய கிளர்ச்சிகளை உண்டாக்குனாங்க, பெருமளவுல போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான விஷயத்த அந்த அள அந்த காலகட்டங்களில் இந்திய அரசு கையாண்டுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா இதற்கு முன்னாடி இந்திரா காந்தி அவர்கள் பண்ண தப்பையோ பண்ண விஷயங்களையோ வந்து தற்போதைய உள்ள அரசு வந்து பண்ணிடக்கூடாது, இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சு ஹேண்டில் பண்ணாங்க. ஆனா அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இந்த அமைப்புகள் வந்து அந்த அளவுக்கு கிளர்ச்சிகளை தூண்டி விட்டாங்க. உலக நாடுகளுக்கு மத்தியில இந்தியாவுடைய மதிப்பை எப்படியாச்சும் குறைச்சிடணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அவங்க அவங்களுடைய முன்னெடுப்புகள் எல்லாமே இருந்துச்சு. அதை அவங்க சூஸ் பண்ண டைம் தான் பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்களுடைய அந்த வருகை தந்த நாள், அந்த நாளை தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளர்ச்சிகளை சொல்லலாம். உதாரணத்துக்கு விவசாயிகளுடைய போராட்டத்தை கூட சொல்லலாம். விவசாயிகளுடைய போராட்டம் வந்து நிறைய விவசாயிகளே இருந்தாலும் விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு நிறைய ஃபண்ட் பண்ணது வந்து அந்த அமைப்புகள் தான் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே அடிபட்டுச்சு அந்த காலகட்டங்களில். ஸோ இந்த மாதிரி நிறைய இங்க இருக்கக்கூடிய சிஏ இன்க்ளூடிங் சிஏ ப்ரொட்டஸ்ட் அப்போ கூட ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்கு கூட இந்த சி சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அமைப்புல இருந்து ஃபண்ட் வந்ததாலாம் அந்த காலகட்டங்களில் நிறைய பேசப்பட்டுச்சு. நிறைய பத்திரிகைகள், பிரிண்ட் பத்திரிகைகள் வந்து அன்றைய காலகட்டங்களில் எழுதியிருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு பின்னாடி இருந்து இவங்க ஃபண்ட் பண்றது, நிறைய கிளர்ச்சிகளை தூண்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னாடி நிறைய அமைப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இன்க்ளூடிங் சொல்ல போனோம்னா யூஎஸ் உடைய உளவு அமைப்பான சிஐஏ இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு போனாலும் இந்த சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து தொடர்ந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு த்ரெட்னிங்கை கொடுக்கறது, ஸோ ஒரு வார்னிங்கை கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா பார்க்க முடியுது. நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த குர்பத் சிங் பன்னு அவர் வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்களுக்கு மிரட்டல் விடுத்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி நிறைய த்ரெட்னிங் கொடுக்கறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு வந்து கனடால உட்காந்துக்கிட்டு இங்க உள்ள மாகாணத்தை நாங்க பிரிக்கணும், இங்க உள்ள மாநிலத்தை பிரிக்கணும், எங்களுக்குன்னு ஒரு தனி மாநிலம் வேணும் இப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறது, ஒரு ஓட்டெடுப்பு நடத்துறது அப்படிங்கிறத அந்த நாடு எப்படி அனுமதிக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு.
ஆமா, இப்போ வந்து அங்க ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. இந்த எஸ்எஃப்ஜே அமைப்பு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் பேர்கிட்ட இந்த ஓட்டெடுப்புல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இந்தியாவால தடை செய்யப்பட்ட இந்த காலிஸ்தான் அமைப்பு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஓட்டெடுப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்தியாவினுடைய தேசிய கொடியை கீழே போட்டு மிதிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தரைக்குறைவான விஷயங்களை செஞ்சிருக்காங்க. முக்கியமா இந்திய அரசாங்கத்தையும் சரி அரசு அதிகாரிகளையும் குறி வச்சு கொலை செய் அப்படிங்கிற ஒரு கோஷத்தையும் எழுப்பியிருக்காங்க. இது எங்க நடந்திருக்குன்னா அந்த கனடாவினுடைய காவல்துறையினர் அவங்களுடைய முன்னிலையிலே நடந்திருக்கு. காவல்துறையினருக்கு முன்னாடி நின்னு இப்படி ஒரு கோஷத்தை எழுப்புறாங்க அப்படின்னா ஏன் காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஏன் ஏன் எடுக்கலை அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு. அவங்களுடைய அரசியல் ஆதிக்கம் அங்கே வந்து இருக்கிற காரணமாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த கொடியை அவமதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நேற்று தான் நடக்குதா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, இதை வந்து ஒரு கண்டினியூஸாவே பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அமைப்பு. ஆஹ் இதற்கு முன்னாடி ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஒரு வெளிநாட்டு பயணத்தப்பயுமே வந்து இவங்க வந்து டைரக்டா த்ரெட்டனிங் பண்ணதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அவசர அவசரமா அவர் வெளியில போனது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நிகழ்வுகளை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ தொடர்ந்து இந்த அமைப்புகள் வந்து இந்த மாதிரி இந்தியாவுக்கு த்ரெட்டனிங் கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இதை வந்து அடுத்த நாடுகள் வந்து அனுமதிக்கிறது அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த டிப்ளமேட்டிக் ரீதியா இருக்கக்கூடிய ராஜாங்க உறவுகள் பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து கூட அந்த நாடுகளுக்கு தெரியல அப்படிங்கிறதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கனடாவுடைய அந்த ராஜாங்க ரீதியிலான உறவு கூட ஆஹ் சமீபத்துல பாதிக்கப்பட்டது காரணமும் இதே சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அமைப்பு தான். ஸோ இந்த மாதிரி அடுத்த நாடுகளுடனான அந்த உறவுகள் பாதிக்கப்படுறதுக்கு மெயினா இருக்க இந்த அமைப்புகளை வந்து வெளிநாடுகள்லுமே தடை செய்யணும் அப்படிங்கிறது நம்ம நாட்டினுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
ஆமா, முக்கியமா வந்து இந்த எஸ்எஃப்ஜே அமைப்பினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த குர்பத்வந்த் சிங் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து இந்தியாவால பயங்கரவாதி அப்படின்னு அறிவிக்கப்பட்டவர். அவரு இந்த ஓட்டெடுப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மக்கள் முன்னாடி தோன்றி பேசியிருக்காரு. இருக்கிறதுலே ஒரு சர்ச்சையான விஷயமா இது பார்க்கப்படுது. கண்டிப்பா இவர் மேல அந்த கனடா அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எடுக்க தவறுறாங்க இல்ல எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த நட்புறவு, அந்த ராஜாங்க உறவு அப்படிங்கிறது கண்டிப்பா டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எப்படி போகுது அப்படின்னு.
இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் இந்தியாவுக்கான நெருக்கடிகள், இந்தியா india சந்திக்கிற நெருக்கடிகளா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. india வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பயணிக்குது அப்படிங்கிறதுக்கு ஆஹ் சிறந்த உதாரணமா இப்ப இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை கூட சொல்லலாம். யூகே பேஸ்டு இந்தியன் விமன் வந்து ஷாங்காய் விமான நிலையத்துல எப்படிப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதுக்கு சமீபத்துல வந்து ஒரு ஆர்டிகலே உதாரணம் சொல்லலாம். நேற்று வந்து அதற்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரி அவங்களுடைய அபிஷியல் ஸ்போக் பர்சன் வந்து பதிலடி கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம் china வுக்கு. china கிளைம் பண்றது என்னன்னு கேட்டோம்னா, அருணாச்சல பிரதேஷ் வந்து எங்களுடைய பகுதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளைம் பண்றாங்க. இந்த விஷயத்துல தான் வந்து அந்த பெண்ணுமே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு அப்படிங்கிறதுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
சோ ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இந்த பெண் வந்து அருணாச்சல் பிரதேச சேர்ந்தவங்க. இவங்க china ல இருக்கக்கூடிய ஷாங்காய் விமான நிலையத்துல அவங்களுடைய பிளைட்டை பிடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க வந்து அவங்கள அலக்கழிச்சிருக்காங்க. ஒரே காரணம் அவங்க வந்து அருணாச்சல் பிரதேச சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுக்காக, அது எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு குறிக்கிற வகையில அவங்க பேசியிருக்காங்க.
அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து இந்தியன் பாஸ்போர்ட்டு, ஒரு அருணாச்சல பிரதேசத்தில் வாழ்ந்துட்டு நீங்க எப்படி இந்தியன் பாஸ்போர்ட்டை வச்சு எப்படி பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ம்
Arunachal is part of China. Your passport is invalid.
This is what Chinese immigration officials allegedly told Indian origin U K resident Prema Wangjom Thongdok at Shanghai Pudong Airport.
அவங்க கிளைம் பண்றது, china கிளைம் பண்றது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அருணாச்சல் பிரதேஷ் வந்து சவுத் திபெத்தோடைய ஒரு பகுதியா இருக்கு. ஸோ திபெத்தே எங்களுடைய தான், ஸோ அதனால அருணாச்சல் பிரதேசம் எங்களுடைய தான் அப்படிங்கிற ஒரு கிளைம் வைக்கிறாங்க.
ம்.
ஸோ ஆனால் இந்தியனுடைய இந்த ஃபாரின் மினிஸ்டருடைய ஸ்போக் பர்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்தவித ஒரு சமாதானத்துக்கும் உட்படாம அருணாச்சல் பிரதேஷ் வந்து இந்தியாவோடது, அது வந்து இந்தியாவுடைய இன்டெக்ரல் பார்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ம்.
ஆஹ் இதை இந்த china வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் வந்து இன்னைக்கு தான் தலையிடுறாங்களான்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. இதற்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் வந்து அருணாச்சல் பிரதேசத்திற்கு நேரடியாகவே வந்து ஒரு முறை அரசு முறை பயணமா சென்றிருந்தாரு. ஸோ அப்பவே வந்து இந்த பிரச்சனையை வந்து china வந்து பேசியிருந்தாங்க. அதாவது ஆஹ் இது அருணாச்சல பிரதேசம் வந்து china வுக்கு சொந்தமான பகுதி, இங்க எப்படி இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்ட்ரி போகலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஸோ அப்பவே இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்ட்ரி சார்பா அந்த ஒரு பதிலையுமே கொடுத்திருந்தாங்க. இந்தியாவுடைய இன்டெக்ரலா இன்டெக்ரல் பார்ட்டா இருக்கிற ஒரு விஷயத்துல நீங்க தலையிறதே ஃபர்ஸ்ட் தப்பு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையுமே அந்த காலகட்டங்களில் கொடுத்திருந்தா பார்க்க முடிஞ்சுச்சு. சமீபத்துல தான் பார்த்தோம்னா ஷங்காய் கோஆபரேஷன் மாநாட்டுல Modi அவர்கள் வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் வந்து சந்திச்சிருந்தாரு.
ம்.
ஸோ ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டிருக்கு, ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகள் நிறைய விஷயங்களை எட்டியிருக்காங்க. கல்வான் இன்க்ளூடிங் வந்து கல்வான் வேலையில கூட வந்து ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. கல்வான் வேலையில இருந்த துருப்புகள்லாம் கூட பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு.
இது மட்டும் இல்லாம அமெரிக்கா, பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தப்பையும் இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து இதை எதிர்கொண்டுச்சு. அப்ப கூட உலக நாடுகள் அளவுல என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, ஒருவேளை இவங்களுக்குள்ள வந்து அந்த சுமூகம் வந்துருச்சு போல இருக்கு, இனிமே எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் அருணாச்சல பிரதேசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை china முன்னெடுக்கும் பொழுது இவங்க சுமூகத்துக்கு தயாரா இல்ல, இந்தியாவோட ஒரு நட்புறவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை சீனாவே குறைச்சுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் தெரியுது.
இந்த மாதிரி தொடர்ந்து அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய கண்ட்ரிகள் வந்து தொடர்ந்து முட்டல்கள் உரசல்கள்லையுமே இருந்தா இந்த வளர்ந்து வர நாடுகளா இருக்கட்டும் வளர்ந்த நாடுகளுக்குமே வந்து இது சரியான ஒரு ராஜாங்க ரீதியான உறவு முறை இருக்காது அப்படிங்கிறதான் எல்லாருடைய பார்வையா இருக்கு. நம்ம நாட்டினுடைய அதிகாரப்பூர்வமான நிறைய நபர்களும் அதை தான் சொல்றாங்க. அண்டை நாடுகளுக்குள்ள ச உர உரசல்கள் இருந்தா வளர்ச்சிக்கு வந்து அது ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும். ஸோ இது ஒரு மக்களுக்கு தான் இது பாதிப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து அறிவுறுத்திட்டு வர்றாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.